Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் தலைவாசலில் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காவலாக இருக்கின்றது என்பதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குலதெய்வம் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவாசல் தான், அதாவது நிலைவாசல். அந்த நிலைவாசல்ல நம்ம எப்போதும் மங்களகரமாக வைக்கும்போது மனம் மகிழ்ந்து அந்த இடத்துல வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் பூஜை அறையில் வாசம் செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் தலைவாசலில் கட்டாயம் வாசம் செய்வாங்க. அப்படி உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காவலாக தலைவாசலில் இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்தும் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்கள் அந்த கதவை ஒட்டி போச்சுங்க, படியை ஒட்டி போச்சுங்க, நல்ல வேளை அந்த பாம்பு பாருங்க அங்கே போச்சு இங்கே போச்சு நிறைய சொல்லுவாங்க. பாம்பு மட்டும் இல்லை, வேற ஏதேனும் விஷ பூச்சிகளையும் அந்த தலைவாசலை தாண்டி உள்ளே அனுமதிக்காது. அப்படி தலைவாசலை தாண்டி உள்ளே வரும்போது பல்லிகள் அதிகமாக சத்தம் போடும். என்னடா அது திடீர்னு பல்லி அதிகமாக சத்தம் போடுது, நாய்கள் வந்து திடீர்னு குலைக்கும், இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும்போது என்னது திடீர்னு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு விஷ ஜந்துக்கள் ஒன்று நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்ப்போம், இல்லை வீட்டு வாசலை ஒட்டி போகுவதை நம்ம கண்ணில் காமிச்சு கொடுக்கும். இது உங்கள் குலதெய்வம் தலைவாசலில் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு குடும்பத்தில் தலைவாசலில் உங்கள் குலதெய்வம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வரவிடாமல் தடுக்கும். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்ல விஷயத்திற்கு நம்ம அந்த தலைவாசலை தாண்டி போகும்போது கண்டிப்பாக அந்த குலதெய்வம் நம்ம ஆசீர்வாதம் பண்ணும். அதே சமயம் நமக்கு இந்த நேரத்தில் நம்ம வெளில போனால் நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருகின்றது அப்படின்னா முதல்ல தலைவாசல் நம்மை தடுக்கும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நிலைவாசல் தட்டுச்சு அப்படின்னால ஒரு நிமிஷம் உட்காருப்பா, தண்ணி குடிச்சிட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருந்து தலைவாசல்ல இருந்து பல்லிகள் உங்கள் மேலே விழுவுறது, இல்லை நம்ம நிலைவாசலுக்கு வைத்திருக்கக்கூடிய பூக்கள் இதெல்லாம் நம்ம காய்ந்த பூக்கள்லாம் உங்கள் மேலே வந்து விழுவுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் வீட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு செல்லும்போது நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள், கெட்ட விஷயங்கள் விலகி நம்ம குலதெய்வம் நமக்காக காவலாக வரும். இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் தலைவாசல்ல உங்கள் குலதெய்வம் உங்களுக்காக காவலாக இருக்கின்றது அப்படிங்கிறது. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு தான் தெய்வ சக்தியாக இருக்கட்டும் இல்லை தீய சக்தியாக இருக்கட்டும் எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில பிராணிகளுக்கு, ஒரு சில உயிரினங்களுக்கு தெய்வ சக்தியும் தீய சக்திகளும் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாலாட்டிக்கிட்டு தலைவாசலில் வந்து படுக்கிறது, பல்லிகள் வந்து தலைவாசலில் நின்று சத்தமிடுவது, காகம் வந்து நம்ம உணவு வைத்தாலும் நம்ம தலைவாசலை பார்த்து நம்ம வீட்டை பார்த்து ஒரு முறை காகம் கரைந்த பிறகுதான் நீங்கள் வைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, பசுக்கள் வந்து நம்ம தலைவாசலை பார்த்து கத்துவது, காளை மாடுகளுமே ஒரு சில காளை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா தலைவாசலுக்கு நேராக நின்று தலையை ஆட்டி ஒரு மாதிரி வணங்கி விட்டு செல்வது போல செய்வது, குருவிகள்லாம் தலைவாசல் கிட்ட வந்து வந்து செல்வது, இது அனைத்துமே உங்கள் தலைவாசலில் தெய்வ சக்தி இருக்கின்றது, உங்கள் குலதெய்வத்தின் சக்தி நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உக்கிர தெய்வங்கள் இருக்கும். அந்த உக்கிர தெய்வங்களோட படத்தை நம்ம வீட்டில் வச்சு வணங்குவதற்கு யோசிப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம தலைவாசலை நம்ம குலதெய்வமாக பாவித்து வணங்கும் போது அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து அந்த இடத்துல வந்து வாசம் செய்வாங்க. நம்ம தலைவாசலையும் பூஜை அறைக்கு நிகராக நம்ம பராமரிக்கும் போது கண்டிப்பாக நம்ம குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் இன்னமும் சொல்கிறது, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குது ஆனால் சத்தமே போட மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து கரெக்டாக விடியற் காலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே எங்கள் வீட்டில் பல்லி சத்தமிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பல்லி சத்தமிடுதுன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியும் நிறைந்திருக்கக்கூடிய நேரமாகவும் அது இருக்கின்றது. அந்த நேரத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ 5 மடங்கு 6 மடங்கு அதிகமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயருவதை கண் கூட பார்க்க முடியும். உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த போன்ற வழிபாடுகள்லாம் செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியாகவே அமையும். கண்டிப்பாக இது போன்ற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் என் குலதெய்வமே நமக, நான் என் குலதெய்வத்தை வணங்குகிறேன் அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.